உன்னை வாலாக்காமல் இயேசு தலையாக்குவார், உன்னை கீழாக்காமல் இயேசு மேலாக்குவார். உன்னை வாலாக்காமல் இயேசு தலையாக்குவார், உன்னை கீழாக்காமல் இயேசு மேலாக்குவார். ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா. உன்னை வாலாக்காமல் இயேசு தலையாக்குவார், உன்னை கீழாக்காமல், கரம் கொட்டி, உன்னை வாலாக்காமல் இயேசு தலையாக்குவார், உன்னை கீழாக்காமல் இயேசு மேலாக்குவார். இஸ்ரவேலே, நீ பயப்படாதே, கரம் பிடித்து உன்னை நடத்தி செல்வார். நிச்சயமாகவே அவர் உங்களை உயர்த்துவார். இஸ்ரவேலே நீ பயப்படாதே, இஸ்ரவேலே நீ பயப்படாதே, கரம் பிடித்து உன்னை நடத்தி செல்வார், கரம் பிடித்து உன்னை நடத்தி செல்வார். ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா. உன்னை வாலாக்காமல் இயேசு தலையாக்குவார், உன்னை கீழாக்காமல் இயேசு மேலாக்குவார். உன்னை வாலாக்காமல் இயேசு தலையாக்குவார், உன்னை கீழாக்காமல் இயேசு மேலாக்குவார். எல்லாரும் விசுவாசத்தோடு சேர்ந்து பாடுவோமா? செங்கடலும் யோர்தானும், செங்கடலும் யோர்தானும் உன்னை கண்டு விலகி ஓடுமே, உன்னை கண்டு விலகி ஓடுமே. ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா. உன்னை வாலாக்காமல் இயேசு தலையாக்குவார், உன்னை கீழாக்காமல் இயேசு மேலாக்குவார். உன்னை வாலாக்காமல் இயேசு தலையாக்குவார், உன்னை கீழாக்காமல் இயேசு மேலாக்குவார். சிறியவனை அவர் குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன். ஆமென்.
சிறியவனை குப்பையிலிருந்து, சிறியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறீர் அப்பா, உயர்த்துகிறீர், உயர்த்துகிறீர் அப்பா, உயர்த்துகிறீர். ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா. உன்னை வாலாக்காமல் இயேசு தலையாக்குவார், உன்னை கீழாக்காமல். நம்பிக்கை உள்ளவங்க சத்தமா, வாலாக்காமல் உன்னை கீழாக்காமல் இயேசு மேலாக்குவார். ஒன்றுமில்லாத எங்களை என் தேவனால் உயர்த்த முடியும். நம்புறவங்க மாத்திர விசுவாசத்தோடு. ஒன்றுமில்லாத என்னை அழைத்தீரே, ஒன்றுமில்லாத என்னை அழைத்தீரே. பயன்படுத்தும் ஐயா, பயன்படுத்தும், பயன்படுத்தும், இன்னும் பயன்படுத்தும். ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா. உன்னை வாலாக்காமல் இயேசு தலையாக்குவார், உன்னை கீழாக்காமல் இயேசு மேலாக்குவார். உன்னை வாலாக்காமல் இயேசு தலையாக்குவார், உன்னை கீழாக்காமல் இயேசு மேலாக்குவார். நம்புறவங்க சத்தமாய் சொல்லி பாடலாமா? பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை போல் அவர் என்னை வாழ்க்கையை மாற்றுவார், அவர் என்னை உயர்த்துவார். நம்பிக்கையோடு பாடுவோமா? பாலும் தேனும் ஓடுகின்ற, பாலும் தேனும் ஓடுகின்ற தேசத்தை போல் உன்னை மாற்றிடுவார், தேசத்தை போல் உன்னை மாற்றிடுவார். ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா. உன்னை வாலாக்காமல் இயேசு தலையாக்குவார், உன்னை கீழாக்காமல் இயேசு மேலாக்குவார். உன்னை வாலாக்காமல் இயேசு தலையாக்குவார், உன்னை கீழாக்காமல் இயேசு மேலாக்குவார். ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லே. சத்தத்தை உயர்த்தி ஜெயம் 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 ஜெயம். மீண்டும் ஒரு முறை. உன்னை வாலாக்காமல் இயேசு தலையாக்குவார், உன்னை கீழாக்காமல் இயேசு மேலாக்குவார். உன்னை வாலாக்காமல் இயேசு தலையாக்குவார், உன்னை கீழாக்காமல் இயேசு மேலாக்குவார். ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் ஆமென், ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதத்திலே 113வது சங்கீதத்திலே 7வது வசனம் 8வது வசனம், அவர் சிறியவனை புழுதியில் இருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையில் இருந்து உயர்த்துகிறார். அவனை பிரபுக்களோடும் தமது ஜனத்தின் அதிபதிகளோடும் கர்த்தர் அவனை என்ன செய்ய பண்ணுவாரா? எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க இன்னைக்கு? ஆமென், ஹல்லேலூயா. எளியவனை கர்த்தர் குப்பையில் இருந்து தேவன் என்ன செய்கிற தேவன்? உயர்த்துகிற தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் தாழ்வில் நம்மை நினைத்து நம்மை ஆசீர்வதித்து அவர் நம்மை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். இன்னொரு சங்கீத பகுதியில் வாசிக்கிறோம், 107வது சங்கீதத்துல 41வது வசனத்துல வாசிக்கிறோம், எளியவனையோ சிறுமையினின்று எடுத்து அவனை எங்க வச்சிருவாராம்? உயர்ந்த அடைக்கலத்தில். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் நம்மை உயர்த்தும்படி விரும்புகிற தேவன். நம்முடைய தேவன் நம்மை உயர்த்தி மேன்மைப்படுத்த விரும்புகிற தேவன். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, ஹல்லேலூயா, எவரையும் பலப்படுத்தவும் மேன்மைப்படுத்தவும் அவருடைய கரத்தினால் ஆகும். ஆமென். முதல்ல அதை விசுவாசிக்கணும். ஆமென். என் தேவனால் எல்லாம் ஆகும். ஹல்லேலூயா. அவரால் செய்யக்கூடாதது ஒரு அதிசயமான காரியம் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. எல்லா அதிசயங்களையும் என் தேவனால் செய்ய முடியும். இந்த எளியவனை, இந்த சிறுமையானவனை என் தேவன் உயர்த்துவதற்கு அவரால் கூடும். ஆகவே நம்முடைய தேவன் நம்மை உயர்த்த விரும்புகிற தேவன். ஹல்லேலூயா. அவர் எளியவனையோ அவரை குப்பையில் இருந்து என்ன செய்கிற தேவனா? உயர்த்துகிற தேவன். ஹல்லேலூயா. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், நானோ சிறுமையும் எளிமையுமானவன். அப்படி தன்னை தாழ்த்தின அந்த தாவீதை, ஆடுகளுக்கு பின்பாய் அலைந்து கொண்டிருந்த அந்த தாவீதை கர்த்தர் ராஜாவாய் உயர்த்தி அழகு பார்த்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த தாவீதை தேவன் உயர்த்தினார். அந்த தாவீதை கர்த்தர் மேன்மைப்படுத்தினார். ராஜாக்களோடு பிரபுக்களோடு கர்த்தர் அவரை உட்கார பண்ணினார். ஹல்லேலூயா. காரணம், நம்முடைய தேவன் அவர் எவரையும் மேன்மைப்படுத்துவதற்கு அவருடைய கரத்தினால் ஆகும். நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் எனக்கு விசுவாசத்தோடு சொல்லுங்க, நம்பிக்கையோடு சொல்லுங்க, என் தேவன் என்னை குப்பையில் இருந்து எடுத்து என்னை உயர்த்தி என்னை அழகு பார்க்கிற தேவன், என்னை பிரபுக்களோடு ஜனத்தின் அதிபதிகளோடு உட்கார பண்ணுவதற்கு என் தேவனால் கூடும். ஹல்லேலூயா.
அவரால் கூடாத காரியம் அந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா. அந்த தாவீதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? நீங்க வேதத்தை எடுத்து வாசிப்பீங்கன்னா 2 சாமுவேல்ல வாசிக்கிறோம், 23வது அதிகாரம் 1வது வசனத்தை நீங்க எடுத்து வாசிப்பீங்கன்னா 2 சாமுவேல் 23வது அதிகாரத்துல 1வது வசனத்தை நீங்க எடுத்து வாசிப்பீங்கன்னா அங்க வேதத்தில் இப்படியாய் சொல்லப்படுகிறது. தாவீதினுடைய கடைசி வார்த்தைகள், தாவீதினுடைய கடைசி வார்த்தை, தாவீது சொன்ன என்ன அந்த வார்த்தை? மேன்மையாய் உயர்த்தப்பட்டு யாக்கோபுடைய தேவனால் அபிஷேகம் பெற்று இஸ்ரவேலின் சங்கீதங்களை இன்பமாய் பாடின ஈசாயின் குமாரனாகிய தாவீது என்னும் புருஷன் சொல்லுகிறது. ஆமென். அந்த தாவீது என்னும் புருஷன் சொன்ன ஒரு வார்த்தை என்ன வார்த்தை? மேன்மையாய் உயர்த்தப்பட்டு யாக்கோபுடைய தேவனால் நான் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறேன். அந்த தாவீது சொன்ன வார்த்தை என்ன வார்த்தை தெரியுமா? யாக்கோபினுடைய தேவனால் நான் மேன்மையாக நான் உயர்த்தப்பட்டிருக்கிறேன் என்று. அதே தேவன் அந்த இடத்தில் அசைவாடி கொண்டிருக்கிறார். உங்கள் நிலைமைகளை அறிந்தவராய், உங்களை முழுவதுமாய் ஆராய்ந்தவராய் இந்த இடத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்கள் நிலைமைகள், உங்கள் போராட்டங்கள், உங்கள் பலவீனங்கள் எல்லாமே இயேசுவுக்கு தெரியும். அவர் உங்களை எளிமையின் சூழ்நிலையில் இருந்து, குப்பையின் அனுபவத்தில் இருந்து உங்களை உயர்த்துவதற்கு என் தேவனால் கூடும். ஹல்லேலூயா. தாவீது சொல்லுகிறார், யாக்கோபுடைய தேவனால் நான் மேன்மையாய் உயர்த்தப்பட்டேன். நீங்க எத்தனை பேர் சொல்றீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் தகப்பனான யாக்கோபின் தேவனால், நான் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்துவினால் நான் இன்றைக்கு உயர்த்தப்படுவேன். என் குப்பையின் நிலைமைகள் மாறும். விசுவாசிக்கிறவங்க சத்தமா வாயை திறந்து அறிக்கையிட்டு சொல்லுங்க பார்க்கலாம். என் இயேசு கிறிஸ்துவால், என் யாக்கோபின் தேவனால் நான் மேன்மையாய் உயர்த்தப்படுவேன். ஹல்லேலூயா. கலக்கத்தோடு வந்திருக்கிறீங்களோ? நாளைய நிலைமை என்ன என்பது குறித்து ஒருவேளை புலம்பி வந்திருக்கிறீங்களோ? இல்லை எதிர்காலத்தை குறித்து ஒரு காரியமும் எனக்கு தென்படல, ஒருவேளை புலம்பலோடு வந்திருக்கிறீர்களோ? எந்த சூழ்நிலையில இருந்தாலும் என் தேவன் இன்றைக்கு உங்கள் கலக்கங்களை மாற்றி, உங்கள் சூழ்நிலைகளை மாற்றி உங்களை உயர்த்துவதற்கு என் தேவனால் கூடும். ஹல்லேலூயா. ஆதியாகம புஸ்தகத்தில் வாசிப்பீங்கன்னா ரெண்டு மனுஷர்கள் சொப்பனத்தை பார்த்தாங்க. அந்த ரெண்டு மனுஷர்களும் சொப்பனத்தை பார்த்த உடனே அவங்களுக்கு தூக்கம் வரல, அவங்க கலங்க ஆரம்பிச்சுட்டாங்க. வேதத்தில் நீங்க வாசிப்பீங்க, ஆதியாகம புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், 40வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம், 5வது வசனத்தில் 6வது வசனத்தில் வாசிப்பீங்கன்னா, எகிப்து ராஜாவுக்கு பானபாத்திரக்காரனும் சுயம்பாகியும் ஆகிய அவ்விரண்டு பேரையும் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது ஒரே ராத்திரியிலே வெவ்வேறு பொருள் கொண்ட சொப்பனங்களை என்ன செஞ்சாங்களா? கண்டார்கள். ஹல்லேலூயா. காலமே யோசேப்பு அவர்களிடத்தில் போய் அவர்களை பார்க்கும் பொழுது அவர்கள் என்ன செய்திருந்தாங்களா? கலங்கி போயிருந்தாங்க.
சொப்பனத்தின் நிமித்தம் கலங்கி போயிருந்தாங்க. ஒருவேளை இந்த நாட்களிலே சொப்பனங்களின் நிமித்தமாக, இல்ல அநேகர் சொன்ன வார்த்தைகளின் நிமித்தமாக, இல்ல உங்க வாழ்க்கையில் இருக்கிற சூழ்நிலைகளின் நிமித்தமாக ஒருவேளை கலங்கி போய் வந்திருக்கிறீர்களோ, என் வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது என்று ஒருவேளை கலக்கத்தோடு வந்திருக்கிறீர்களோ, அப்படிப்பட்ட ஒரு கலக்கத்தோடு தான் இந்த ரெண்டு பேரும் ராத்திரியை தூங்காம உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அவர்களை பார்ப்பதற்கு தான் யோசேப்பு வர்றார். யோசேப்பு வந்து என்ன சொன்னாரு? வேதத்தை நீங்க வாசிப்பீங்கன்னா, 9வது வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னா, அப்பொழுது பானபாத்திரக்காரரின் தலைவன் யோசேப்பை நோக்கி அந்த சொப்பனத்தின் காரியங்களை சொல்றான். நான் இப்படிப்பட்ட ஒரு சொப்பனத்தை பார்த்திருக்கிறேன். இந்த சொப்பனத்தை பார்த்ததில் இருந்து என் வாழ்க்கையில ஒரே கலக்கம், என் வாழ்க்கையில நிம்மதி இல்ல, தூக்கம் வரல, புலம்பிக் கொண்டிருக்கிறேன், எப்படி முடிய போகிறதோ என் வாழ்க்கை என்று கலங்கி போயிருக்கிறேன் என்று சொல்றான். அப்பொழுதுதான் அந்த சொப்பனத்திற்கான அர்த்தத்தை யோசேப்பு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்றாரு. 3 நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலைமையிலே கர்த்தர் உன்னை நிறுத்துவார். ஹல்லேலூயா. கலங்கி போயிருந்த அந்த பான பாத்திரக்காரனை பார்த்து யோசேப்பு சொன்ன வார்த்தை, என் தேவனால் மறுபடியும் நீ உயர்த்தப்படுவாய், மறுபடியும் உன் நிலைமையிலே கர்த்தர் உன்னை கொண்டு வந்து நிலை நிறுத்துவார். ஹல்லேலூயா. எந்த நிலைமையிலிருந்து நான் கீழே விழுந்துட்டேன், இன்னைக்கு குப்பையில கிடக்கிறேன், இன்னைக்கு புழுதியில கிடக்கிறேன், அநேகரால் தள்ளப்பட்டு கிடக்கிறேன், அநேகரால் மிதிக்கப்பட்டு கிடக்கிறேன், என் வாழ்க்கை குறித்து அநேக கலக்கத்தோடு இருக்கிறேன் என்று ஒருவேளை கலங்கி நிற்கிறீர்களோ, இன்றைக்கு குப்பையில் இருந்து உயர்த்தி உங்களை மேன்மைப்படுத்துகிற தேவன் நிச்சயமாய் உங்களை உயர்த்துவார். உங்களை திரும்பவும் உங்கள் நிலையிலே அவரால் மேன்மைப்படுத்தி உயர்த்தி வைக்க என் தேவனால் முடியும். ஒருவேளை வேலை ஸ்தலத்திலே, ஒருவேளை குடும்ப சூழ்நிலையில, ஒருவேளை பிசினஸ் காரியத்தில், இல்ல ஒருவேளை படிப்பில் நான் சறுக்கி கீழே விழுந்துட்டேன், எனக்கு குப்பையில கிடக்கிறேன், ஹல்லேலூயா, கலங்கி போய் நிற்கிறீர்களோ, திரும்ப உங்களை உயர்த்தி உங்கள் நிலையில திரும்பவும் என் தேவன் நிலை நிறுத்துவதற்கு என் தேவனால் முடியும். ஹல்லேலூயா. ஒருவேளை பில்லி சூனியத்தின் நிமித்தம், செய்வினை நிமித்தம் என் வாழ்க்கை இன்னைக்கு தலைகீழாய் மாறிட்டு, என் வாழ்க்கையில் அநேக நன்மைகளை இழந்துட்டேன், அநேக ஆசீர்வாதங்களை இழந்துட்டேன், இன்னைக்கு என்ன செய்வதே தெரியல, இப்படிப்பட்ட கடன் பாரம் என் வாழ்க்கையில சூழ்ந்திருக்கிறது. ஒருவேளை கலக்கத்தோடு இருக்கிறீர்களோ, இன்றைக்கு கலங்கி வந்திருக்கிற உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவர் திரும்பவும் உங்கள் தலையை என் தேவன் உயர்த்துவார். மறுபடியும் உங்கள் நிலைமையில என் தேவனால் உங்களை நிலைநிறுத்த முடியும். ஹல்லேலூயா. யோசேப்பினுடைய வாழ்க்கையை பாருங்க, தானியேலுடைய வாழ்க்கையை பாருங்க. எத்தனை பெரிய ஹல்லேலூயா தாழ்வுகள் வந்தாலும் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தானியேலுடைய காரியத்தை என் தேவன் ஹல்லேலூயா ஜெயமாய் மாற்றினார்.
ஹல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு நம்முடைய தேவனால் நாம் கலக்கத்தோடு வந்திருக்கிற சூழ்நிலைகளில் இருந்து இன்றைக்கு நம்மை விடுதலையாக்கி நம்மை உயர்த்தி திரும்பவும் நம்மை நிலைநிறுத்துவதற்கு அவரால் கூடும் சொல்றவங்க மாத்திரம் ஆமேன்னு சொல்லுங்களேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மறுபடியும் என்னை மேன்மைப்படுத்துவதற்கு, மறுபடியும் என்னை ஹல்லேலூயா நிலையிலே நிறுத்துவதற்கு என் தேவனால் என்ன செய்ய முடியும்? கூடும். ஆமென். ஹல்லேலூயா. பானபாத்திரக்காரனை திரும்பவும் அவனுடைய தலையை உயர்த்தி திரும்பவும் அவனுடைய நிலையிலே கர்த்தர் அவனை நிலை நிறுத்தினார். ஹல்லேலூயா. இன்னைக்கு பாடுகளோடு வந்திருப்பீங்களா? அநேக நன்மைகளை இழந்து போயிட்டேன், கலக்கத்தோடு வந்திருக்கிறீங்களா? அநேக ஆசீர்வாதங்களை இழந்து போயிட்டேன், இன்னைக்கு எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையில வந்திருக்கிறேன், எல்லாராலும் தள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலையில வந்திருக்கிறேன். கர்த்தர் திரும்ப உங்களை உயர்த்தி உங்களை உங்கள் நிலைமையிலே திரும்பவும் நிலை நிறுத்துவதற்கு என் தேவனால் கூடும். ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் அந்த வார்த்தை அற்புதத்தை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்ய விரும்புகிறார். இன்னைக்கு கர்த்தர் அந்த உயர்வை உங்க வாழ்க்கையில கொடுக்க விரும்புகிறார். ஆனா கர்த்தர் அந்த உயர்வை உங்களிடத்துல கொடுப்பதற்கு கர்த்தர் ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார். என்ன காரியம் அந்த காரியம்? நீங்க வேதத்துல எடுத்து வாசிப்பீங்கன்னா லூக்கா 14வது அதிகாரத்துல 11வது வசனத்தை வாசிங்க. அங்க வேதத்தில் இப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா 14வது அதிகாரத்துல 11வது வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னா அங்க வேதத்தில் இப்படியா வாசிக்கலாம். தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் எவனும் உயர்த்தப்படுவான். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை உயர்த்துகிற தேவன். ஆனா கர்த்தர் நம்மை உயர்த்துவதற்கு நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம என்ன செய்யணும்? தாழ்த்தணும். அதனால வேதத்தில் இன்னொரு வார்த்தை நீங்க வாசிப்பீங்கன்னா யாக்கோபு 4வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். யாக்கோபு 4வது அதிகாரத்தில் 6வது வசனத்தை நீங்க எடுத்து வாசிப்பீங்கன்னா அங்க வேதத்தில் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிற யாக்கோபு 4வது அதிகாரம் 6வது வசனம், கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை உயர்த்துகிற தேவன் தான். கர்த்தர் நம்மை உயர்த்தி ராஜாக்களோடு பிரபுக்களோடு ஜனத்தின் அதிபதிகளோடு நம்மை உட்கார பண்ணுகிற தேவன் தான். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்ம விழுந்து போன நிலைமையிலிருந்து நம்மை தூக்கி எடுத்து உயர்த்துகிறவர் தான். ஆனா நாம் உயர்த்தப்படுவதற்கு கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், கர்த்தருடைய சமூகத்தில் நாம் தாழ்த்துகிறோமா என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, தாழ்மை உள்ளவர்களுக்கு கர்த்தர் என்ன அளிக்கிறாரா? கிருபை அளிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கிருபை அளித்து கர்த்தர் உங்களை உயர்த்த விரும்புகிறார். இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை தாழ்த்துங்க. வேதத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் ஆனால் எந்த எந்த மனிதர்கள் தங்களை உயர்த்தினார்களோ, தங்களை மேட்டிமையாக்கினார்களோ, அவர்கள் எல்லாம் விழுந்து போனதை தான் நாம் பார்த்திருக்கிறோம்.
உசியா ராஜாவை நாம் வாசிக்கலாம். அந்த உசியா ராஜா என்ன பண்ணா? தேவனுக்கு முன்பாக மேட்டிமையாகி, ஹல்லேலூயா, கர்த்தருக்கு பலி செலுத்தும்படியாய் தன்னுடைய இருதயத்திலே அவன் மேட்டிமையாய் எண்ணினபடியினால் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் தள்ளப்பட்டான். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, குஷ்டரோகம் அவனை பிடித்துக் கொண்டது. ஹல்லேலூயா. காரணம், அவன் தேவனுக்கு முன்பாக தன்னை என்ன செய்தான்? உயர்த்தினான். ஹல்லேலூயா. வேதத்தில் வாசிக்கிறோம், நேபுகாத்நேச்சார் கர்த்தர் அவனை மேன்மைப்படுத்தி வைத்திருந்தார். ஹல்லேலூயா. நேபுகாத்நேச்சாருக்கு தனக்குள்ள என்ன வந்துச்சு? மேட்டிமை வந்துச்சு. அவன் மனுஷர்களிடத்திலிருந்து அவன் என்ன செய்யப்பட்டு போனான்? தள்ளப்பட்டு போனான். மாடுகளை போல அவன் எதை தின்ன ஆரம்பிச்சிட்டான்? புல்ல தின்ன ஆரம்பிச்சிட்டான். காரணம் என்ன தெரியுமா? கர்த்தருக்கு முன்பாக தன்னை உயர்த்தினான். கர்த்தருக்கு முன்பாக உயர்த்தாதபடி அதே வேளையில எந்த எந்த மனிதர்கள் கர்த்தருக்கு முன்பாக தங்களை தாழ்த்தினார்களோ அவர்கள் எல்லாம் கர்த்தரால் உயர்த்தப்பட்டிருக்கிறதை தான் நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆகவே நாம் உயர்த்தப்படுவதற்கு கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், நாம் கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை முழுவதுமாய் தாழ்த்த வேண்டும் என்று கர்த்தர் என்ன செய்கிறார்? அதனால தான் வேதத்தில் இந்த வார்த்தையை சொல்றேன். நீங்க வேதத்தில் எடுத்து வாசிப்பீங்கன்னா 2 நாளாகம புஸ்தகத்தில் 7வது அதிகாரத்தில் 14வது வசனத்தை நீங்க எடுத்து வாசிப்பீங்கன்னா அங்க வேதத்தில் இப்படியா நாம் வாசிக்கிறோம். 2 நாளாகமத்தில் 7வது அதிகாரத்தில் 14வது வசனத்தை நீங்க எடுத்து வாசிப்பீங்கன்னா அங்க வேதம் சொல்லுகிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்திற்கு நான் சேமத்தை கொடுப்பேன், நான் உயர்வை கொடுப்பேன், அவர்களை நான் மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்துவதற்கு அவரே சில ஆலோசனைகளை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். நான் உன்னை மேன்மைப்படுத்த வேண்டுமானால் நீ எனக்கு முன்பாக என்ன செய்யணும்? தாழ்த்தணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதத்தில் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற பிலிப்பியர் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். 2வது அதிகாரத்தில் 6வது வசனத்தில் வேதம் சொல்லுகிறது, அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டும் மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை என்ன செஞ்சாரா? உயர்த்தினார். ஹல்லேலூயா. மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினபடியினால், ஹல்லேலூயா, வேதம் சொல்லுகிறது, அவரை எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்த்தினார். நம்முடைய இயேசு கிறிஸ்துவு நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். உயர்த்தப்பட வேண்டுமானால் நாம் என்ன செய்யணும்? தாழ்த்தணும். அதனால தான் ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறதை நீங்க வேதத்துல வாசிக்கலாம். வேதத்துல ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்றார், என்னிடத்துல வந்து நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள்?
கற்றுக்கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. நீங்க என்னிடத்துல வந்து இதை கற்றுக்கொள்ளுங்க. எதை கற்றுக்கொள்ளுங்க? வேதத்தை நீங்க எடுத்து வாசிங்க. மத்தேயு 11வது அதிகாரம் 29வது வசனத்தை நீங்க எடுத்து வாசிப்பீங்கன்னா அங்க வேதத்தில் இப்படியாய் சொல்லப்படுகிறது. மத்தேயு 11வது அதிகாரம் 29வது வசனம், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் வந்து நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. எல்லாவற்றிற்கும் மேலாக தேவன் அவரை உயர்த்தினதற்கு காரணம் அவர் எல்லாவற்றிலும் தாழ்மை உள்ளவராய் இருந்தார். ஆமென். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், என்னிடத்துல வந்து நீ என்ன செய்து கொள்ளுங்க, கற்றுக்கொள்ளுங்க. இன்னைக்கு நமக்கு கணவனுக்கும் மனைவிக்கும் முன்பாகவே என்ன இல்லை, தாழ்மை இல்லை. ஹல்லேலூயா. கணவன் மனைவிக்கு முன்பாக தன்னை என்ன செய்ய முடியல, மனைவி கணவருக்கு முன்பாக தன்னை, பிள்ளைகள் தகப்பனுக்கு முன்பாக பெற்றோருக்கு முன்பாக தன்னை என்ன செய்ய முடியல, தாழ்த்த முடியல. ஹல்லேலூயா. ஊழியக்காரருக்கு முன்பாக நம்மை தாழ்த்த முடியல. ஆனால் வேதம் சொல்லுகிறது, மரண பரியந்தம் தேவன் தன்னை தாழ்த்தினபடியினால் எல்லாவற்றிற்கும் மேலாக தேவன் அவரை உயர்த்தினார். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், என்னிடத்துல வந்து கற்றுக்கொள்ளுங்கள், என்னிடத்துல வந்து கற்றுக்கொள்ளுங்கள். நான் மனத்தாழ்மையா இருந்தேன், நான் உயர்த்தப்பட்டதற்கு காரணம் மனத்தாழ்மையா. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தணும், தங்களை தாழ்த்தணும். தங்களை தாழ்த்தின ஒவ்வொருவருக்கு கர்த்தர் இறங்கி இருக்கிறார். அது நூற்றுக்கு அதிபதியாக இருக்கட்டும், ஹல்லேலூயா, அது குருடர்களாக இருக்கட்டும், யார சகேயுவாக இருக்கட்டும், அது யாராக இருக்கட்டும், ஆண்டவருடைய சமூகத்தில் தாழ்த்தின ஒவ்வொருவரையும் கர்த்தர் உயர்த்தி இருக்கிறார். இதுல அன்னாள் சொல்றாங்க, அடியாளின் தாழ்மையை தேவன் கண்ணோக்கி பார்த்தார். ஹல்லேலூயா. நீங்க கர்த்தருடைய சமூகத்துல தாழ்த்துங்க. நீங்க எத்தனை பேர் உங்களை தாழ்த்த ஒப்பு கொடுக்குறீங்க? ஹல்லேலூயா. உங்க நிலைமையில தேவன் திரும்பவும் உங்களை உயர்த்தி நிறுத்த வேண்டுமானா இன்னைக்கு கர்த்தருடைய சமூகத்துல உங்களை தாழ்த்துவீங்கன்னா, இன்னைக்கு கர்த்தருடைய சமூகத்துல உங்களை தாழ்த்துவீங்கன்னா கர்த்தர் இன்னைக்கு உயர்த்த போகிறார். திரும்ப உங்க நிலையில கர்த்தர் உங்களை நிலைநிறுத்த போகிறார். எத்தனை பேர் கர்த்தருடைய சமூகத்துல தாழ்த்த போறீங்க? ஆண்டவரே, இன்றைக்கு நம்முடைய சமூகத்துல தாழ்த்துறேன். எந்தெந்த காரியத்தில் கர்த்தர் உங்களை தாழ்த்த நீங்க ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று இப்பொழுது உணர்த்தப்படுகிறீங்களோ அந்த காரியத்திலெல்லாம் இப்பொழுது உங்களை தாழ்த்துவதற்கு ஒப்பு கொடுங்க. இன்றைக்கே கர்த்தர் உங்கள் நிலைமையை மாற்றுவார். இந்த ஜெப நேரத்தில் கர்த்தர் உங்கள் நிலைமையை மாற்றுவார். இந்த நீங்கள் ஜெபித்துக் கொண்டு இருக்கும் பொழுது உங்கள் தாழ்வின் சூழ்நிலைகளை மாற்றுவார். ஹல்லேலூயா. எளியவனையோ என் தேவன் குப்பையில் இருந்து உயர்த்துகிற தேவன். நீங்க உயர்த்த வேண்டுமானால் கர்த்தருக்கு முன்பாக, கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்துங்க. எத்தனை பேர் ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறீங்க?
எத்தனை பேர் முழங்கால் படியிட போறீங்க? முழங்கால் படியிட முடிந்தால் முழங்கால் படியிட போடுங்க, இல்ல நின்று கொள்ளுங்க, இல்ல உட்கார்ந்து கொள்ளுங்க. ஆனா கர்த்தருக்கு முன்பாக உங்களை தாழ்த்திருங்க. கர்த்தருக்கு முன்பாக உங்களை தாழ்த்திருங்க. கர்த்தருடைய முகத்தை நோக்கி பாருங்க. எனக்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவார். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். பானபாத்திரக்காரன் கலங்கி போயிருந்தான். என் வாழ்க்கை என்னவாக போகிறதோ. என் பானபாத்திரக்காரன் கலங்கி போயிருந்தான். காரணம், தான் கண்ட சொப்பனத்தின் நிமித்தமாய் அவன் கலங்கி போயிருந்தான். ஒருவேளை கலங்கி வந்திருக்கிறீங்களோ, டாக்டர்கள் இப்படி சொல்லிட்டாங்க, இல்ல சொந்த பந்தங்கள் இப்படி சொல்லிட்டாங்க, இவங்களை நம்பி இருந்த இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, இல்ல என் ஸ்டடிஸ் காரியம் இப்படி இருக்குது, என் வேலை காரியம் இப்படி இருக்கிறது, கலக்கத்தோடு வந்திருக்கிறீங்களோ, இன்றைக்கு கர்த்தருக்கு முன்பாய் முகங்குப்புற விழுந்தோ இல்ல பணிந்தோ வாயை திறந்து சத்தத்தை உயர்த்தி ஆண்டவரே என்னை தாழ்த்துகிறேன் என்று ஒப்பு கொடுங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவார். இன்னைக்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஹல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. வேதம் சொல்லுகிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பும் பொழுது நான் அவர்களுக்கு இரங்குவேன், அவர்களுக்கு நான் சேமத்தை கொடுப்பேன், உயர்த்துவேன். எந்தெந்த காரியத்தில் நீங்க தாழ்மைப்பட வேண்டும் என்று கர்த்தர் உணர்த்துகிறாரோ இன்றைக்கு வாயை திறந்து ஒப்பு கொடுத்துருங்க. இந்த காரியத்தில் நான் தாழ்த்துறேன் ஐயா, இந்த காரியத்தில் நான் மேட்டிமையாக இருந்தது உண்மைதான், ஆனா இன்றைக்கு நான் உணர்த்தப்படுகிறேன், இந்த காரியத்தில் நான் என்னை தாழ்த்துகிறேன். வாயை திறந்து ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவருக்கு நேராக இப்பொழுது தேவன் தமது ஹல்லேலூயா கரம் பிடித்து உயர்த்தக்கூடிய அந்த வல்லமை உள்ள கரத்தை இப்பொழுது உங்களுக்கு நேராய் நீட்டுகிறார். அந்த கரத்தினால் இன்றைக்கு உங்களை தூக்கி எடுத்து உங்களை ராஜாக்களோடு பிரபுக்களோடு அதிபதிகளோடு இன்றைக்கு உட்கார பண்ணுகிறார். கர்த்தருடைய சமூகத்தில் தாழ்த்திருங்க. என்ன பண்ணுங்க, இதுவரைக்கும் நான் மேட்டிமையா இருந்திருக்கலாம், இதுவரைக்கும் நான் தாழ்த்தாம இருந்திருக்கலாம், என்ன மன்னிங்க ஆண்டவரே, நான் உயர்த்தப்படுவதற்கு எனக்கு முதலாவது எனக்கு தாழ்மையை தாருங்க. நீங்க தானப்பா சொல்லி இருக்கிறீங்க, என்னிடத்துல வந்து கற்றுக்கொள்ளுங்கள், என்னிடத்துல வந்து கற்றுக்கொள்ளுங்கள். இந்த ஜெப நேரத்தில் உம்மை நோக்கி பார்க்கிறோம். தாழ்மையின் அனுபவத்தை எனக்கு தாங்கப்பா, தாழ்மையின் அனுபவத்தை எனக்கு தருவீராக. முற்றிலும் உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். நீ தொடர்ந்து எங்களோடு இடைபடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.